வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிகிட்ருக்கேன். EGFR நார்மலாக இருந்தால் யூரிக் ஆசிட் எப்படி ஜாஸ்தி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு காம்ப்ளெக்ஸ் ரிலேஷன்ஷிப்ங்க, அவ்வளோ ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் பேசிக்காக வந்து நார்மல் கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிறது தான் EGFR கரெக்டாக இருக்கிறது. யூரிக் ஆசிட் மட்டும் ப்ராப்ளம், அதில் எக்ஸ்க்ரீஷனில் மட்டும் ப்ராப்ளம் இருக்கலாம், அதாவது EGFR நார்மலாக இருந்தாலும். ப்ளஸ் யூரிக் ஆசிட் கவுட் ஜாஸ்தியாக இருந்தால் அதுவும் EGFR, அதாவது கிட்னியை அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ it's ஒரு பை டைரக்ஷன் ரிலேஷன்ஷிப். இது அதை பண்ணும், அது இதை பண்ணும், ரெண்டுத்தையும் ஒன்று ஒன்று ஜாஸ்தி பண்ணிடும். அதை தவிர வந்து யூரிக் ஆசிட் ஹை ஆகிறது வந்து ப்ரொடக்ஷன் ஆஃப் யூரிக் ஆசிட்லேயும் இருக்கலாம். இப்போ கீமோதெரப்பி எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நிறைய செல்ஸ் உடையும், அதனால் வந்து யூரிக் ஆசிட் ஜாஸ்தியாக ப்ரொடக்ஷன் ஆகும். நார்மல் கிட்னியை சமாளிக்க முடியாத அளவுக்கு யூரிக் ஆசிட் வரும். ஸோ அதனாலேயும் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இது வந்து அவ்வளோ ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஹைப்போதைராய்டிசம்க்கு வெயிட் லாஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஹைப்போதைராய்டிசம்னு லோ தைராய்டு, அதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு தைராய்டை சரி பண்ணணும். நீங்கள் வேறு என்னெல்லாம் பண்ணாலும் தைராய்டு ஹைப்போதைராய்டாக இருந்தீங்கன்னா அதனாலேயே வெயிட் கெயின் இருக்கும். அதனால் சரி ஆகாது, வெயிட் லாஸ் இருக்காது தைராய்டு கரெக்டாக இருக்க வரைக்கும். அதனால உங்களுக்கு hypothyroidism, HYPO, hypo low thyroid இருந்தால் உங்கள் டாக்டர்கிட்ட போய் தைராய்டுக்கான மருந்து மாத்திரைகளை கரெக்ட் பண்ணி சாப்பிட்டு அதை கரெக்ட் பண்ணுங்கள். அப்புறம் தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் வரும். அதை கரெக்ட் பண்ண பிறகும் எனக்கு வெயிட் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான், increase exercise, decrease calorie intake, சாப்பிட்றத குறைக்கணும், எக்ஸசைஸை ஜாஸ்தி பண்ணணும், நிறைய தண்ணி குடிக்கணும், ஏர்லி டின்னர் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நைட்டில் நான் தூக்க மாத்திரை ரெகுலராக போடலாமான்னு கேட்டிருக்கீங்க. டாக்டரை கேட்டு தான் போடுறேன்னு சொல்லியிருக்கீங்க. சில பேருக்கு தேவைப்படுதுங்க. அதனால் நீங்கள் டாக்டர் கேட்டு போடுறீங்கன்னா சில பேருக்கு வயசாக ஆக அது தூக்க மாத்திரைகள் தேவைப்படுது. டாக்டர் கேட்டு போடுங்க. ஆனால் ரீவைட்டல் போடலாமான்னு கேட்டிருக்கீங்க. மல்டிவிட்டமின் எந்த பிராண்ட் வேணால் போடுங்கங்க. நான் வந்து இந்த பிராண்டு தான் போடணும்னு கிடையாது. எல்லா பிராண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், நீங்கள் போடலாம். வணக்கம்.